ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
உணவுப் பொருள் விலைகளை கட்டுப்படுத்துதல், தொழிற்சங்க அங்கீகார சட்டம் கொண்டு வருதல், விவசாயிகளுக்கு விதை உரம் மற்றும் மின்சாரத்திற்கான மானியத்தை அதிகரித்தல் உள்ளிட்ட 27 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் அகில இந்திய மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் காஞ்சிபுரம் தேரடி பகுதியில் இந்த மறியல் போராட்டத்தில் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், CITU, VCK உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கத்தினை சேர்ந்த தலைவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மறியல் போராட்டத்தில் மத்திய அரசிற்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பி கண்டன உரை நிகழ்த்தினர். ஊர்வலமாக செல்ல முயன்ற போது காவல்துறையினரால் கைது செய்ய முயன்ற போது இரு தரப்பினருக்கும் தள்ளுமுள்ளு மோதல் ஏற்பட்டது. அதன் பின்னர் சிறிது தூரம் ஊர்வலமாக சென்ற பின் காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளனர். மேகதாட்டில் அணை கட்ட முயலும் கர்நாடக அரசின் சட்டவிரோத திட்டத்திற்கு தடை கோரி tamilnadu அரசு போட்ட வழக்கு உச்சநீதிமன்ற விசாரணையில் உள்ள நிலையில் காவிரி மேலாண்மை ஆணையம் கர்நாடகா, tamilnadu, கேரளா, புதுச்சேரி ஆகிய 4 மாநிலங்களுக்கு காவிரி நீரை பகிர்ந்து அளிப்பதற்காக மட்டுமே அதிகாரம் கொண்டது. தற்போது கர்நாடக அரசிற்கு மேகதாட்டில் அணை கட்ட அனுமதிக்கும் மத்திய அரசை கண்டித்தும் தொடர்ந்து கர்நாடகாவிற்கு ஆதரவாகவும் தமிழக அரசிற்கு எதிராகவும் செயல்படும் காவிரி ஆணைய தலைவர் ஹல்தரை கண்டித்தும் காவிரி உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் மணியரசன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டவர்கள் தஞ்சை பனங்கல் கட்டிடம் முன்பு ஹல்தர் உருவ பொம்மையை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் தடுத்ததால் இருவருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சிலருக்கு காயம் ஏற்பட்டது. தஞ்சை மாவட்டம் அத்திக்கோட்டை கிராமத்தில் கடந்த 5 நாட்களுக்கு முன்பாக மேல தெருவிலிருந்து மயானம் வரை 3/4 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுமார் 18 லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் சாலை போடப்பட்டது. விரலால் பெயர்த்து இழுக்கும் அளவிற்கு தரமற்ற முறையில் சாலை இருப்பதாக கூறி பெயர்ந்து வருவதை வீடியோவாக பதிவு செய்து அதனை சமூக வலைதளங்களில் அக்கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் பதிவிட்டுள்ளனர். அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி MP செல்வம் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் பல்வேறு நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் காஞ்சிபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோனேரிக்குப்பம் ஊராட்சியிலும் கருமந்தட்டை ஊராட்சியிலும் கிராம பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தலா 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நியாய விலை கட்டிடம் கட்டும் பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நரப்பாக்கம் ஊராட்சியில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து பயணிகள் நிழற்கூடம் கட்டிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். முத்துவேடு ஊராட்சியில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேருந்து பயணிகள் நிழற்கூடம் கட்டும் பணியை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். தருமபுரி நகர பகுதியில் சாலை விநாயகர் ரோடு பகுதியில் பல்வேறு கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நள்ளிரவில் ஒரு மருந்தகம், 2 பாத்திர கடைகள் மற்றும் ஒரு ஆட்டோமொபைல் கடை என 4 கடைகளில் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் தொடர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை கடைகளில் கல்லாப்பெட்டிகள் திறந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த கடைகளின் உரிமையாளர்கள் பூட்டிய கடைக்குள் எப்படி பணம் திருடு போனது என அதிர்ச்சியில் இருந்த கடை உரிமையாளர்கள் தேடி பார்த்த பொழுது மேற்கூரைகள் உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து கடை உரிமையாளர்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கடைகளில் நுழைந்து ஆய்வு செய்தனர். இதனை அடுத்து அருகில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை காவல்துறையினர் ஆய்வு செய்தனர். அதில் நள்ளிரவு சுமார் 2:30 மணி அளவில் சுமார் 25 உடைய இளைஞர் முகத்தை மூடியவாறு கடைக்குள் மேற்கூரையில் இருந்து இறங்கி சென்று பணத்தை திருடி செல்வது கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இதில் 3 கடைகளில் பெரிய அளவில் பணம் இல்லாமல் 5,000த்திற்கும் குறைவாகவே இருந்துள்ளது. அந்த பணம் மற்றும் உண்டியலில் இருந்த பணம் மற்றும் பாத்திர கடையில் சுமார் 3 லட்சம் ரூபாய் இருந்துள்ளது. அதனை திருடி சென்றுள்ளனர். மேலும் இந்த கடைகளில் வைத்த CCTV camera காட்சிகள் மற்றும் அந்த பகுதியில் அமைக்கப்பட்ட பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களை வைத்து தருமபுரி காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே தொட்டபாவளி கிராமத்தில் ஸ்ரீ பட்டாளம்மன் மாரியம்மன் கோவில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு எருதுவிடும் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் 7வது நாளான இன்று எருதுவிடும் நிகழ்ச்சியில் 12 கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்து 100க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டன. இதற்கு முன்னதாக கிராம மக்கள் மேளதாளங்கள் முழங்க குல வழிபடி கோபூஜை செய்து புனித நீர் காளைகளின் மேல் தெளித்தவுடன் காளைகள் கோவிலை சுற்றி ஒவ்வொன்றாக திறந்து விடப்பட்டன. சீறி பாய்ந்த காளைகளை அடக்க ஏராளமான இளைஞர் போட்டி போட்டுக்கொண்டு காளைகளை விரட்டி சென்றனர்.
கும்பகோணத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் கரப்பக்குடி அடுத்த மலையூர் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த பள்ளி மாணவன் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களால் தாக்கப்பட்டார். இச்சம்பவத்தை கண்டித்தும் பள்ளி மாணவன் மீது தாக்குதல் நடத்திய நபர்களை கைது செய்ய கோரியும் விசிக சார்பில் நேற்று மாலை கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மர்ம நபர்கள் சிலர் போராட்ட களத்தில் வைக்கப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகளின் வயர்களை துண்டித்து கூட்டத்திற்குள் பெட்ரோல் குண்டு வீசியதாக கூறப்படுகிறது. இந்த பெட்ரோல் குண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த விசிக மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன், மண்டல செயலாளர் சதா சிவகுமார், ஒன்றிய செயலாளர் செல்வரத்தினம் உள்ளிட்டோர் மீது விழுந்ததாகவும் அதில் இளமதி அசோகன் அணிந்திருந்த சேலையில் ஒரு பகுதியில் தீப்பிடித்து எரிந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டித்து குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்க கோரி விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் காந்தி பூங்கா முன்பு மாவட்ட செயலாளர் முல்லைவளன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் முல்லை வளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஏன் கைது செய்யவில்லை? விடுதலை சிறுத்தைகள் கேட்கிறோம். விடுதலை சிறுத்தைகள்.
தருமபுரி மாவட்ட வேலை வாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் படித்து வேலை வாய்ப்பற்றோருக்கான மாபெரும் தனியார் துறை வேலை வாய்ப்பு முகாம் காஞ்சிபுரம் திருமலை பாலிடெக்னிக் கல்லூரியில் நடைபெற்றது. மாவட்ட வேலை வாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தின் துணை செயலாளர் அருணகிரி வரவேற்புரையாற்றிட கல்லூரி முதல்வர் கார்த்திகேயன் வாழ்த்துரையாற்றினார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் பழைய பஸ் நிலையம் அருகே உள்ள தலைமை தபால் அலுவலகம் முன்பு CITU, AITUC உள்ளிட்ட அமைப்புகளின் சார்பில் மறியல் போர் என்கிற போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் தொழிலாளர்களுக்கு மாதம் 26,000 குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வேண்டும், 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும், மின்சார சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய வேண்டும், ரயில்வே பாதுகாப்பு மின்சாரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தபால் அலுவலகம் முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை tamilnadu வடிகால் வாரியம் சார்பில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள 29 குடியிருப்புகளுக்கான பாலாற்று கூட்டு குடிநீர் திட்டம் புனரமைக்கும் பணிக்கு 4.70 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான அடிக்கல் நாட்டு விழா மாமண்டூரில் உள்ள பாலாற்று கூட்டு குடிநீர் திட்ட தலைமை நீரூற்றும் நிலையத்தில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் கார்த்திக், துணைத் தலைவர் லோகநாதன், நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி ஆணையர் தாமோதரன் மற்றும் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஊராட்சி பகுதிகளில் கவுன்சிலர்கள் மற்றும் பேரூராட்சி பொது நிதியிலிருந்து சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கிராமங்களை இணைக்கும் தார் சாலைகள் அமைக்கும் பணி தொடங்குவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சிக்கு கழக அம்மா பேரவை இணை செயலாளரும் பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் தலைமையேற்றார். கழக செயலாளர் தனசேகரன் ஏற்பாட்டில் பூமி பூஜை செய்தும் தார் சாலைகள் அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் கோவில் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் ரத சப்தமி உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ரத சப்தமி உற்சவத்தை ஒட்டி வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்து சிகப்பு பட்டுடுத்தி பச்சை நிற மனோரஞ்சித பூ மாலை, பஞ்சவர்ண மலர் மாலை, திருவாபரணங்கள் அணிந்து தங்க சூரிய பிறவை வாகனத்தில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.